நம்முடைய மாணவி என் சமீரா அவர்கள் சிறப்பான முறையில் தஜ்வீதோடு குர்ஆனை ஓத கற்றுக்கொண்டார்கள். சமீரா அவர்கள் ஸுரத்துல் பகரா சூறாவில் உள்ள ஆயத்துகள் ஐந்திலிருந்து ஏழு வரை ஓதுவார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. ختم ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب أليم. பெரிய மது ஆறு லீஃப் நீட்டணும். இதுகாம் சட்டம் மீம் ஷத்து நல்லா அழுத்தி ஓதணும். பெரிய மது ஆறு லீஃப் நீட்டணும். நூன் ஷத்து நல்லா அழுத்தி ஓதணும். பெரிய மது ஆறு லீஃப் நீட்டணும். இஃபா சட்டம் இக்ஃபா சட்டம் ஜால் இழுத்து நூன் சத்தம் கொடுக்காம இங் சத்தம் கொடுத்து ஓதணும். இக்ஃபா சட்டம் ஜால் இழுத்து நூன் சத்தம் கொடுக்காம இங் சத்தம் கொடுத்து ஓதணும். சுக்குன் பெற்ற ஹம்சாவின் சட்டம் வாவை ஓதாம ஹம்சாவை மட்டும் ஓதணும். அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு முன்னால் ஜபர் இருக்கு. அல்லாஹ் லாமை வாய் நிறைய உச்சரிக்கணும். சின்ன மது நாலு லீஃப் நீட்டணும். கல்கலா சட்டம் பா சுக்குன் கல்கலா சுகுரா. நிறுத்தி ஓதும்போது கடைசி எழுத்துல குண்டுத்தா வந்திருக்கு. தா சத்தம் கொடுக்காம ஹா சத்தம் கொடுத்து ஓதணும். சேர்த்து ஓதும் போது இதுதான் சட்டம் வாவு சத்து நல்லா அழுத்தி ஓதணும்.